அது இவருக்கும் வெற்றி தேவைப்படுகிறது என்பதற்காக தவறாக இது போன்ற புள்ளி விவரத்தை அவசரப்பட்டு விட்டு விட்டார். அதாவது 2000 உறுப்பினர்கள் கூட உண்மையான உறுப்பினர் சொல்லுகிறேன்.
பாஜகவிலா?
ஆமாம், பாஜகவிற்கு வெறும் 2000 அதிமுக கட்சியோடு கூட்டணி வைத்து 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜக வெல்கிறார் என்று சொன்னால் அந்த வெற்றி என்பது பாஜகவினுடைய வெற்றி அல்ல, அது அதிமுக கட்சியினுடைய வாக்கு வங்கியில் பெறப்பட்ட. மீண்டும் இவர் 2024 பாஜகவோடு கூட்டணிக்கு சென்றால் திரும்ப அதே தோல்வி தானே மக்கள் கொடுப்பார்கள்.
ம்.
அப்போது கணிசமான வாக்கு வங்கி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பெரம்பலூர் தொகுதியில் திமுக வாக்கு வங்கி இருப்பதனால்தான் அந்த பாஜகவும் திருப்திப்படுத்த வேண்டும், நாமும் வலிமையாக இருப்பது போன்று அங்கே காட்ட வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறார்.
ஆமா.
அதை எல்லா அரசியல் கட்சியும் செய்வது இயல்பான விஷயம்தான். ஆனால் ஒரு ஊடகத்தை.
ஃபைவ் ஜென் பாலிடிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ் வீராசாமி. இன்று நம்முடன் சிறப்பு நேர்காணலில் கலந்து கொண்டிருப்பவர் தேசிய முன்னேற்ற கழக தலைவர், திமுக ஆதரவாளர் GG Siva அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாட்டில் திமுக படுந்தோல்வி, பாஜக அபார வெற்றி அப்படின்னு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு வந்து ஒரு சில தொலைக்காட்சிகள்ல வருது. அதிலும் குறிப்பா சொல்லணும்னா puthiya thalaimurai அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பா ஒன்று சொல்றாங்க. அதுவும் மெகா கருத்து கணிப்பு. அதில் வந்து திமுக வந்து வரப்போற தேர்தலில் வந்து 38.33%, பாஜக அடுத்ததாக இரண்டாவது இடத்துல 18.48%, மூன்றாவது இடத்துல 2 கோடி உறுப்பினர்களை கொண்ட அதிமுக 17.26% உறுப்பினர்களும், அதான் ஓட்டு சதவீதமும், அடுத்ததாக நாம் தமிழர் 7.6% இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது இடத்துல பாஜக இருக்கு. அப்ப மிக பெரும் ஒரு ஆளுமையா தமிழ்நாட்டில் இருக்க போகிறதா? இது உங்களுடைய பார்வையில எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது ஆளுமை இல்லை, வெறும் அக்கறும் தான் பாஜக கட்சியினுடைய நிலைப்பாடு. அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தனியார் தொலைக்காட்சியினுடைய நிலைப்பாடு கூர்ந்து கவனித்தால் மக்கள் அந்த தொலைக்காட்சியின் மீது ஒரு யதார்த்தமான பார்வை வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த தொலைக்காட்சியினுடைய முதலாளி ஒரு கட்சியை நடத்துகிறார், அந்த கட்சியை கொண்டு போய் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறார். அப்போது மத்திய பாஜக அரசே குறிப்பாக பிரதமரை சாந்தப்படுத்த வேண்டும் என்பது ஒரே ஒரு காரணத்திற்காக இப்படி ஒரு தவறான புள்ளி விவரத்தை, யாரும் எதிர்பார்க்காத புள்ளி விவரத்தை திட்டமிட்டு இதை பரப்பி பாஜகவிற்கு ஆதரவான நிலைப்பாடு தமிழகத்தில் களம் இருப்பதாக சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த தொலைக்காட்சி மீது வைத்திருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கை சிதைத்து விட்டார்கள். அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
ம்.
அதாவது இவர் அந்த பாஜக கட்சியில கூட்டணிக்கு சேருகிறார். அப்போ இவரும் அங்கே பாஜக கட்சியில் தானே நிற்பார்.
நிச்சயமா.
அது இவருக்கும் வெற்றி தேவைப்படுகிறது என்பதற்காக தவறாக இது போன்ற புள்ளி விவரத்தை அவசரப்பட்டு விட்டு விட்டார்.
ம்.
அதாவது 2000 உறுப்பினர்கள் கூட உண்மையான உறுப்பினர் சொல்லுகிறேன்.
பாஜகவிலா?
ஆமாம், பாஜகவிற்கு வெறும் 2000 உறுப்பினர் கூட உண்மையான உறுப்பினர்கள் அல்ல.
ஆ. ம்.
அதுவே நீங்கள் சொல்வது போன்று இத்தனை சதவீதம் 18% சொல்லியிருக்கிறீர்கள் கிட்டத்தட்ட.
ஆமா. 18.48.
சரி, 18.19% கூட வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
அதற்கு பிறகுதான் அதிமுக என்று சொன்னால் அதிமுக கட்சி என்ன சொல்லுகிறார்கள்? எங்களிடம் கிட்டத்தட்ட 2 கோடி உறுப்பினர் இருக்கிறார்கள்.
நிச்சயமா.
அப்போது 2 கோடி உறுப்பினர் வைத்திருக்கக்கூடிய கட்சி இந்த 2000 உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய பாஜக கட்சி கீழ் எப்படி செல்லும்? ஆகவே தமிழகம் புதுச்சேரி இரண்டையும் சேர்த்தால் 40 தொகுதியிலும் திமுக தோழமை கட்சியில் வெற்றி பெறும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஏனென்றால் இவர் மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான். அதை உடைப்பதற்காக திமுக vs BJP என்று சொல்லக்கூடிய இந்த போலி பிம்பத்தை கொண்டு வருகிறார். அதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தனியார் தொலைக்காட்சி உடனடியாக சென்றிருக்கிறது என்று சொன்னால் மக்கள் அந்த தொலைக்காட்சி மீது நம்பிக்கை அவர்களே தகர்த்தெறிந்து விட்டார்கள்.
ம்.
ஆகிய இது பொய்யான புள்ளி விவரம். அதுவும் இவ்வளவு இந்தியாவே யாரும் இந்த அளவிற்கு இந்த போலியான புள்ளி விவரத்தை கொடுத்திருக்க மாட்டார்.
நிச்சயமா.
எதற்காக அந்த தொலைக்காட்சி கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னால் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து தான் கொடுத்திருக்கிறார்கள். ஆகிய இது மக்கள் நகைச்சுவையாக பார்த்து கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
மீண்டும் அவர்கள் வந்து நாங்கள் ஒரு நடுநிலையான ஊடகம், இன்று தமிழ்நாடு மக்கள் வந்து சொல்வது இதுதான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகைக்கு பின்பும் இது வந்து 17 புள்ளி அந்த 18.48 வந்து மேலும் கூடுவதற்கான வாய்ப்பு உண்டுன்னு தான் அந்த பாஜக சார்பில் சொல்றாங்க.
இல்லை, விட்டால் அவர்கள் இன்னும் 2 நாட்களுக்கு பிறகு சென்றால் 60% வாக்கு சதவீதம் கூட தமிழகத்திலே பாஜக வெற்றி பெற வேண்டும் என்று கூட சொல்லுவார்கள்.
ம்.
அதெல்லாம் ஏற்புடையதல்ல. எத்தனை முறை பாரத பிரதமர் தமிழகத்திற்கு வந்தாலும் கூட, ஏன் இதற்கு போய் 2019 வரவில்லையா, 2021 வரவில்லையா? அப்போதும் பிரதமராக தான் இருந்தார்.
நிச்சயமா.
இவரால் வெற்றி பெற முடிந்ததா? 2021 கூட அதிமுக கட்சியோடு கூட்டணி வைத்து 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜக வெல்கிறார் என்று சொன்னால் அந்த வெற்றி என்பது பாஜகனுடைய வெற்றி அல்ல, அது அதிமுக கட்சியினுடைய வாக்கு வங்கியில் பெறப்பட்ட வெற்றி தான்.
ம்.
அது நன்றாக தெரியும். ஆனால் அதை கூட முழு பூசணிக்காய் சோற்றில் மறைப்பது போன்று அதிமுக கட்சி பிஜேபினால் தான் வெற்றி பெற்றது என்று கோமாளி அண்ணாமலை எல்லாம் கூட இதெல்லாம் சொல்லுகிறார்கள். அது எவ்வளோ நகைச்சுவை பாருங்க. ஆகவே தமிழ்நாட்டினுடைய கலவரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தால் திமுக அதிமுக தான். நீங்கள் எத்தனை கட்சியில் ஆரம்பித்தாலும் இந்த இரண்டு திராவிட கட்சிகளோடு கூட்டணிக்கு சென்றால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். தனித்து நிற்கிறேன் என்று சொன்னால் இந்த யாரிடமோ பணத்தை பெற்றுக்கொண்டு சீமான் அவர்கள் எப்படி வாக்கு வங்கியை பிரித்தாலும் சூழ்ச்சியை கையாளுகிறாரோ அது போன்றுதான் இவருடைய நிலைப்பாடு இருக்குமே ஒழிய ஒருபோதும் வெற்றி பெற முடியாது.
இந்த பாஜக கட்சிற்காக இந்த puthiya thalaimurai நிறுவனமே செயல்படுது அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பா எதற்காக, எந்த கட்சிக்காக அவங்க வேலை செய்யறாங்க?
பாஜக கட்சிக்காக. ஏனென்றால் இவர் பாஜகவோடு தான் கூட்டணி இருக்கிறார்.
கூட்டணி வந்து எந்த கட்சிக்காக என்று கேட்கிறேன் நான்.
போற யார்
இப்போ வந்து இந்திய ஜனநாயக கட்சி என்று ஒரு கட்சி இருக்கிறது. அந்த கட்சி பாஜகவோடு இணைய போகிறதாக சொல்கிறார்கள்.
கூட்டணியில் தான் இணைகிறார்.
அதான் ஒரு சீட்டுக்காக பெரம்பலூர்ல மீண்டும் வந்து ஐஜேகேக்கு கொடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஒரு சீட்டுக்காக தான் இவ்வளவும் பண்றாங்க.
ஆமாம், ஆனால் ஒரு சீட்டுக்காக இப்படி செய்தாலும் கூட வெற்றி பெறுவது என்பது சற்று கடினம் தான்.
ம்.
ஏனென்று சொன்னால் நீங்கள் சொல்லக்கூடிய ஏற்கனவே அந்த ஐஜேகே கட்சியினுடைய தலைவர் தனித்து நின்று இருக்கிறார், வெற்றி பெற முடியவில்லை. இதை பாஜக கூட்டணியில் ஏற்கனவே நின்று இருக்கிறார், வெற்றி பெற முடியவில்லை.
ம்.
2019 திமுகவோடு கூட்டணி இருந்த பிறகுதான் அவர் வெற்றி பெறுகிறார். மீண்டும் இவர் 2024 பாஜகவோடு கூட்டணிக்கு சென்றால் திரும்ப அதே தோல்வி தானே மக்கள் கொடுப்பார்கள்.
ம்.
அப்போது கணிசமான வாக்கு வங்கி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பெரம்பலூர் தொகுதியில் திமுக வாக்கு வங்கி இருப்பதனால்தான் அந்த வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆமா.
இல்லை என்று சொன்னால் இதற்கு முன்பாக தனித்து நின்ற வெற்றி பெற முடியவில்லை. பாஜகவோடு கூட்டணி நின்று தேர்தலை சந்தித்தார், வெற்றி பெற முடியவில்லை. அப்போ நீங்கள் திமுகவோடு கூட்டணி வந்த பிறகுதான் வெற்றி பெற்றீர்கள், அதை மறுக்க முடியாது. ஆகவே
அது ஆனா போன தேர்தலில் தான். ஒருவேளை இப்போ வந்துட்டு கடைசி அந்த 5 ஆண்டுகள்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா மிக சிறந்த சேவைகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஐஜேகேல இருந்து கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செய்ததை நாங்கள் வந்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். அப்படி இவ்வளவு சேவைகளை பண்ணவர் நாங்கள் தனித்து நின்னாவே ஜெயிச்சிடுவோன்ற எண்ணத்தால திமுகவை விட்டு வெளியே வந்துட்டாங்களா?
சரி, தனித்து தானே நின்று இருக்கீங்க, ஏன் பாஜக ஏன் சார் கூட்டணி போனீங்க?
ஒருவேளை மீண்டும் பெரம்பலூர்ல அவர் நிற்கும் பொழுது அது திமுகவிற்கு பின்னடைவா இருக்காதா?
திமுகவுக்கு ஒருபோதும் பின்னாடி வரல. இவர் திமுகவில் நின்று வெற்றி பெற்று விட்டு இவர் திமுகவுக்கு எதிராக பேசி மத்திய பாஜகவோடு கூட்டணி இருக்கிறார். மீண்டும் பாஜகவோடு கூட்டணி சென்று அதே பெரம்பலூரில் நின்றாலும் கூட பழைய முறை எப்படி தேர்தலை சந்திக்க முடியும் தோல்வியை சந்தித்தாரோ பாஜகவோடு தனித்து நின்றப்போ அதே தான் இப்போதும் தோல்வியை சந்திப்பார்.
ம்.
திமுக தான் வெற்றி பெறும் பெரம்பலூர் தொகுதியிலே மட்டுமல்ல, ஒட்டுமொத்த 40 தொகுதிகளிலும். ஆகவே இதை எப்படியாவது சரி கட்ட வேண்டும் என்று ஒரு மாய பிம்பத்தை கொண்டு வர வேண்டும். அப்போது இந்த கருத்து கணிப்பு வெளியிட்டால் இவருக்கும் ஆதரவாக மாறுகிறது. தொலைக்காட்சி அவருடையது, கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி, அவர் சார்ந்திருக்கக்கூடிய பாஜக கட்சி, பாஜகவும் திருப்திப்படுத்த வேண்டும், நாமும் வலிமையாக இருப்பது போன்று அங்கே காட்ட வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறார். அதை எல்லா அரசியல் கட்சியும் செய்வது இயல்பான விஷயம்தான். ஆனால் ஒரு ஊடகத்தை பயன்படுத்துவது என்பது அது மிகவும் மக்கள் ரசிக்க மாட்டார்கள். அந்த ஊடகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை சிதைந்து விடுவதாக பார்க்க வேண்டும். சிதைந்து விட்டதாக மக்கள் சொல்கிறார் ஒரு வாரமாக.
அரசியல் தலைவர்களுக்கு நடுநிலை என்பது என்னவென்று தெரியும். ஆனால் சாதாரண மக்களுக்கு வந்து ஓ இதுதான் நம் உண்மை போல அப்படின்ற ஒரு பிம்பம் தானே இருக்கும்.
அது மற்ற மாநிலத்தில் எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் தெளிவாக இருக்கிறார். அது படித்த நபராக இருக்கட்டும், படிக்காத மேதையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இங்கே தமிழகத்தில் பாஜகவிற்கு வாய்ப்புகள் இல்லை, வெற்றிகள் கிடையாது என்பதிலே அவர் தெளிவாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்போது பாஜக கட்சியில் இருந்து கூட, தமிழக தலைமையில் இருந்து கூட எத்தனையோ நபர்கள் கைபேசியிலே தொலைபேசியிலே பேசுகிறார்கள். நீங்கள் பாஜகவோடு இணைந்திருங்கள், பாஜக செய்த நன்மைகள் என்ன சொல்லுங்கள், நீங்கள் வரவேற்பு செய்யுங்கள் என்று. எத்தனையோ படிக்காத பாமர மக்கள் சவுக்கடி கொடுத்து பதில் கொடுத்ததாக இன்று சமூக வலைத்தளத்தில் அந்த காணொலி குரல் பதிவு செல்கிறார். அப்போ இந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய தமிழக மாநிலத்திலே பாஜக வளர்வது என்பது ஏற்புடையதல்ல. கூட்டத்தை காட்டலாம், ஏதோ அப்பாவி மக்கள் ஒரு சாரார் பணத்தை பெற்றுக்கொண்டு அங்கே அமர செய்வது வைத்து பிழைப்புக்காக அந்த மக்களை கொச்சப்படுத்தவில்லை. அவர் ஏழை எளிய மக்கள் ஒரு 500 ரூபாய் கொடுக்கிற, 300 ரூபாய் கொடுக்கிற வரத்தான் செய்வார்.
நிச்சயம்.
ஆனால் அதுவெல்லாம் வாக்காக மாறும் நினைச்சாலும் சத்தியமாக வாக்காக மாறாது. ஆகிய பாஜகவோடு கூட்டணி இருக்கக்கூடிய அத்தனை கட்சியின் தோல்வி சந்திப்பார்கள்.
நிச்சயமாக தனியார் தொலைக்காட்சியின் கருத்து கணிப்புல பலருக்கும் சலசலப்பான பல கேள்விகள் இருந்தது. தமிழ்நாட்டில் ஒரு நடுநிலையான ஊடகமாக இருந்து கொண்டு இவர்கள் சொல்வது நம்பகத்தன்மையை உருவாக்கக்கூடிய இடத்தில் இருப்பதா அப்படின்ற பல கேள்விகளுக்கு மிக தெளிவாக நீங்க பதில் சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி. நன்றி.